Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் ஃபோர்த் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளான லெமன் ரைஸை எப்படி பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. lemon rice பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டே என்னென்ன பொருள் தேவையோ எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு மூணு lemon எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க, அப்போதான் லெமன் ரைஸ்க்கு கரெக்டாக இருக்கும். lemon உள்ள இருக்க சீடு எதுவும் இல்லாமல் lemon ஜூஸை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இது நல்லா பெரிய சைஸில் இருக்க மூணு பழத்தோட ஜூஸ். இதுக்கு நாலு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய் எடுத்துக்கலாம். lemon rice கொஞ்சம் எல்லோயிஷாக இருந்தால் நல்லா இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்து வச்சிருக்கேன். வறுத்து தோல் நீக்கின வேர்க்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். சின்ன துண்டு இஞ்சியை தோல் சீவிட்டு நல்லா பொடியை கட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு கொத்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கலாம். கடைசியாக சேர்க்கறதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு இது போல் ஒன்று ரெண்டாக உடச்சி எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆப்ஷனல் தான். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எடுத்துக்கலாம். lemon rice பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் எடுத்தாச்சு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுடலாம். கூடவே எடுத்து வச்சிருக்க உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். இது ஓரளவு வறுந்ததும் முந்திரி பருப்பும் வேர்க்கடலையும் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் வறுந்து வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கலர் மாறிடும். லைட்டாக கலர் மாறினதும் கட் பண்ண இஞ்சியை சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகா, வரமிளகாவை ஒன்று ரெண்டாக பிச்சுட்டு உள்ள சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எண்ணெயில் சேர்த்ததும் பச்சை மிளகாய் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடும். இது ஓரளவு வதங்கி வரணும். இந்த ப்ராசஸ் மொத்தமுமே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணிக்கோங்க, இல்லைனா எல்லா பருப்புமே சட்டுன்னு கலர் மாறிடும். பச்சை மிளகாய் ஓரளவு ரோஸ்ட் ஆனதும் இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை, கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் அதிகமாக சேர்த்துட வேண்டாம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். கூடவே எடுத்து வச்சிருக்க மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். லெமன் ரைஸ்க்கு மஞ்சள் தூள் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க lemon ஜூஸ் சேர்த்துக்கலாம். lemon ஜூஸ் சேர்த்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க, ரொம்ப கொதிக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியலனா ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா கூட lemon ஜூஸ் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இது கூட கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மிக்ஸை அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ அளவுக்கு சாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். lemon சாதம் கிளறதுக்கு வடிச்சிட்டு ஆறுன சாதமாக எடுத்துக்கோங்க, ரொம்பவும் ஹீட்டாக இருக்கக்கூடாது. இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மிக்ஸை உள்ளே சேர்த்துக்கலாம். சாதத்தோட லைட்டாக உப்பு சேர்த்து வடிச்சிருக்கிறேன். நீங்கள் உப்பு சேர்க்காம சாதம் வடிப்பீங்கன்னா செக் பண்ணிவிட்டு கடைசியாக சேர்த்துக்கோங்க.
lemon ரைஸ்க்கு கொஞ்சம் உப்பு அதிகமானாலும் சுத்தமாக நல்லா இருக்காது. ஸோ பார்த்துட்டு செக் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. lemon rice பண்ணுறதுக்கு சின்ன ஒரு டிப் தான். எந்த பொருளும் தீயாமல் கருகாமல் இருந்தால் lemon rice ரொம்பவே சூப்பராக வரும். lemon rice செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எல்லா திங்ஸையும் ப்ரிப்பேர்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ ரொம்பவே சூப்பராக lemon rice செஞ்சிடலாம். அவ்வளோதான், சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியாக சூப்பரான lemon rice ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக lemon rice வந்திருக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி ட்ரை பண்ண சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.